Vidyasree Subramaniam, thought for the day. இந்த குழந்தைங்க வந்து ஸ்கூல்ல போய் கிண்டர் கார்டன், எல்கேஜி, யூகேஜி எல்லாம் படிக்கும்போது மத்தியானம் தூங்குவாங்க இல்லையா? இதை வந்து நைன்டீன் ஃபிஃப்டியில் இதை வந்து ஒரு டிசைனே பண்ணி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து நைன்டீன் ஃபிஃப்டியில் தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்களான்னு எனக்கு கரெக்டாக தெரியல. ஏன்னா அதுக்கு முன்னாடியே நம்ம நாட்டில் இருந்திருக்கும். ஆனால் இதை யாருமே ரெக்கார்ட் பண்ண தெரியுது. இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் கூட கடந்து போயிருப்பாங்க. ஆனால் இது வெளிநாட்டிலேருந்து வந்த பதிவு, அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நைன்டீன் ஃபிஃப்டியில் தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குழந்தைங்க வந்து நல்லா மத்தியானம் சாப்பிட்டுட்டு படுக்கிறதுக்கு அவங்க வீட்டிலேருந்தே கொண்டு வந்த பாய், மெயினாக பாய் இல்லாட்டி அதுக்கு விரிக்கிறது ஏதாவது விரித்து அவங்கள வந்து மத்தியானம் நல்லா தூங்க விட்டுறாங்க. தூங்கி எந்திரிக்கும் போது குழந்தைங்க வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. இந்த குழந்தைங்க வந்து ஒரு ரொம்ப நிம்மதியாகவும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதை வந்து மெயினாக டெவலப் பண்ணுறாங்க. இந்த குழந்தைங்க வந்து தூங்கும் போது எல்லாருமே ரொம்ப அமைதியாக இருக்காங்க. டீச்சர்ஸ் நடந்தால் கூட ரொம்ப மெல்லமாக நடந்து அதுக்கான டீச்சர்ஸ் நிறைய ப்ரிப்ரேஷனும் பண்ணுறாங்க. இந்த தூங்க வைக்கும் போது வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு நல்ல மியூசிக் போடுறாங்க. நல்ல சாஃப்டான மியூசிக்கு விதவிதமாக போட்டு அவங்கள வந்து நல்லா தூங்கி எந்திரிக்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து ரொம்ப தூ சில குழந்தைங்களாம் தூங்கினா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தூங்க அவ்வளோ டைமும் கொடுக்கறதில்ல. ரொம்ப ஒரு ஷார்ட் நாப் எடுத்துட்டு வந்துடுறாங்க. இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பிள்ளைங்கள அப்படியே இருக்குது. அப்புறம் குழந்தைங்க வளர்றது இல்லை. ஆனால் எல்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதே விஷயங்கள் தான் பவர் நேப் அப்படின்னு சொல்கிறாங்க. மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து கண்ணை மூடி அப்படியே படுக்க உட்கா உட்காந்துனாலும் சரி, நீட்டி படுத்தாலும் சரி, ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வந்து நம்ம வந்து கண்ணை மூடி இருந்தோம் அப்படின்னா அந்த பவர் நேப்பை கூட பவர் கிடைக்கும். நாளடைவில் இது என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம இது எடுக்கிறதே இல்லை. இந்த பவர் நேப்புக்கு முக்கியத்துவமே கொடுக்கறது இல்லை. அதனால்தான் நம்ம வந்து அது காலையில இருக்கிற புத்துணர்ச்சி மத்தியானத்துக்கு மேல நமக்கு புத்துணர்ச்சி இல்லை. ஆனா நீங்க வந்து அந்த பதினஞ்சு நிமிஷம் கேப் எடுத்து பாருங்களேன், உங்களுக்கு புத்துணர்ச்சி திருப்பி வரும். திருப்பி நீங்க சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்யறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம பல விஷயங்கள் நம்ம வந்து வாழ்க்கையில ஆஹ் சம்பந்தமே படுத்திக்கிறது இல்லை. இது அவங்களுக்கு இவங்களுக்கு, இது குழந்தைங்களாம் மத்தியானம் தூங்குவாங்க, நான் என்ன குழந்தையா அப்படின்னு நினைச்சிட்டு வெறி பிடிச்ச மாதிரி சிலவங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருக்கிறது. இதோட பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க திருப்பி வீட்டுக்கு போகும்போது ஒரு சலிப்புத்தன்மை வரும், ஒரு கோபம் வரும். ஏன்னா இவங்க டயர்டா இருக்கிறாங்க. ஸோ நம்ம நம்ம பவர் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். நான் முதல்ல என்ன பண்ணுவேன் அப்படின்னா, பவர் நேப் வந்து எடுக்க தெரியாது. நான் சொல்லுவேன், ஐயோ நான்லாம் மத்தியானம் தூங்க மாட்டேன்ப்பா, நான் தூங்கினா ரொம்ப தூங்கிடுவேன், ரொம்ப ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ரொம்ப டீப்பாக தூங்கிடுவேன், அப்புறம் நைட் எனக்கு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எங்கள் சித்தி யூஎஸ்ல இருக்காங்க மாதவி சித்தின்னு, அவங்க வந்து எனக்கு சொல்லுவாங்க, வித்யா நீ வந்து பவர் நாப் எடுத்து பழகணும், பவர் நாப் வந்து எடுத்து பழகுனா ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை நீ ப்ராக்டிஸ் பண்ணணும், நீ வந்து கண்ணை மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல திறக்கணும் அப்படின்னா அதுக்கு நீ ப்ராக்டிஸ் பண்ணணும், நீ ப்ராக்டிஸ் பண்ணாதான் உனக்கு வந்து அந்த பவர் நாப் வரும் அப்படின்னாங்க. அப்புறம் நான் வந்து என்ன பண்ணேன், அது ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சேன். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ஓகே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே கண்ணை மூடி திறந்தாவே கொஞ்ச நேரத்துல நல்லா முழிப்பு வந்துடுது. அந்த மத்தியானம் மூணு மணி நேரம் தூங்குவேங்கிற பயம் இல்லை. இந்த பவர் நாப் எடுக்கிறனால ராத்திரி என்னோட தூக்கமும் அஃபெக்ட் ஆகிறது இல்லை. ஓகேயா? ஸோ நீங்க எல்லாருமே இந்த பவர் நாப் எடுத்து பழகுங்க. பவர் நாப் எடுத்தோம்னா மத்தியானத்துக்கு மேல இருக்க பகுதி ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கும். ஓகே, மாறிவிட்டார்கள் என்று யாரையும் குறை சொல்லாதீர்கள். அவர்கள் தேவை முடிந்து விட்டது, அதனால் ஒதுங்கி விட்டார்கள் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஒரு சிலரின் சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு மனக்கசப்பை தந்தாலும் அது அவர்களை புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு அமைந்தது என கடந்து செல்லுங்கள். முள் குத்திவிட்டது என்று முல்லை குறை கூறாமல் தவறான இடத்தில் காலை வைத்து விட்டோம் என பாதை மாற்றுபவர்களே புத்திசாலிகள். தன் நிலை உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தன் குணம் மாறாமல் பழகிய விதம் மாறாமல் நடப்பவரே சிறந்த மனிதர். இது அசோக் கரூர்ல இருந்து அனுப்பிச்சது. நன்றி அசோக்.